Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்டான கஞ்சி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சுவை ஃபேக்ட்ரி சேனலை மறக்காமல் முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் கருப்பு உளுந்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, அப்புறமா சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்து நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா மூணு தடவை கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றக்கூடாது. இப்போ வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த உளுந்து அரிசி எல்லாத்தையும் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூடயே வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கிடுவோம். ரெண்டு ஏலக்காவும் போட்டுட்டு இந்த தண்ணியவே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இந்த மாதிரி இருக்கணும் நல்லா நைஸாக. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து இப்போ நம்ம ஊற்றிக்கிடுவோம். பவுலில் ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணியை விட்டு அதையும் கழுவி நல்லா ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம வீட்டுக்கிடலாம். அளவெல்லாம் இல்லை, நம்மளுக்கு எவ்வளவு கஞ்சி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கிடுவோம், கட்டி இல்லாமல். இப்போ வந்து இது வந்து இருக்கட்டும் இந்த மாதிரி. இதில் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போடும்போது இந்த இனிப்பை தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல இந்த உளுந்து அரைச்ச பேஸ்ட்டை வந்து அதில் விட்டுக்கிடுவோம். விட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது வந்து நம்ம அப்பப்போ அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டி தட்டுப்படும். அதனால் கட்டி பிடிச்சிரும். அதனால் கலந்துகிட்டே இருக்கணும் கை விடாமல். இப்போ வந்து நல்லா கொதித்து கஞ்சி வந்து வெந்துட்டு இருக்குது. இது ஒரு ஏறக்குறைய பத்து நிமிஷமாவது வேகணும். மீடியம் ஃப்ளேமு சிம்மில் இப்படியே மாற்றி மாற்றி வச்சு வேக வைக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் கஞ்சி வந்து குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கும், எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், ஃபைபருன்னு நிறைய நார்ச்சத்து நிறைய இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ அந்த கஞ்சி செஞ்சு குடிக்கும்போது நம்மளுக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடச்சி நம்மளுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, தசை வளர்ச்சிக்கு நல்லது. இப்போ கஞ்சி வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு ஒரு நாலு ஸ்பூன் அளவு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை எடுத்து அதையும் போட்டுட்டு நல்லா கலக்கிக்கிடுவோம். சர்க்கரை கஞ்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வெந்துட்டு இருக்குது. இப்போ இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து வெந்துருச்சு. கஞ்சி வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சி வந்து உடம்புல தெம்பு இல்லாதவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்க, எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க அடிக்கடி செஞ்சு குடிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் துருவல் வந்து இதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். தேங்காய் துருவல் வேணான்னா நீங்கள் போடாமலும் குடிக்கலாம். டேஸ்ட்டுக்காக நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ வந்து இதை வந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ஊ ஊற்றிக்கிருவோம். ஊற்றிட்டு இந்த கஞ்சியை வந்து நம்ம வந்து இப்போ டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சி வந்து ஒரு அருமையான உடம்பு இடுப்பெலும்புக்கு உடம்பை வலுவாக்குறதுக்கு ஒரு அருமையான கஞ்சி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Suvai Factory சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து உடம்பும் பளபளப்பாக இருக்கும். இதை குடிச்சிங்கன்னா எ எலும்பு போனு உடம்பு ஃபுல்லாகவே வலி இருக்கிறவங்க இதை அடிக்கடி செஞ்சு குடிக்கலாம். தெம்பு இல்லாதவங்க குடிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.